கடற்கரையில் வச்சு காரல் கருவாடு குழம்பு இன்னைக்கு சரியான சாப்பாடு இருக்கு. கருவாடு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருவோம். இதில் உள்ள ரெக்கையெல்லாம் நல்லா வெட்டி எடுத்துருவோம். இந்த கருவாடு பேர் வந்து காரல் கருவாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா? குழந்தை பெற்றவங்களாம் சாப்பிட்லாம், பால் நல்லா ஊறும். இந்த செதிலை நல்லா எடுத்துடணும். இந்த செதிலோட சமைச்சிடக்கூடாது. உள்ளே இருக்குது பார்த்தீங்களா பூக்கொத்து, இந்த பூக்கொத்தையும் எடுத்துடணும். பிச்சு எடுத்துருங்க. இப்படி சைடில் ஒரு கட் பண்ணிங்கன்னா குடலை வெளியே எடுத்துடலாம். ஏன்னா இந்த மீன் எல்லாமே முழுசாக தான் காய போடுவாங்க, குடல் உள்ளே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், குடலையும் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. குடல் அந்த பூ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நல்லா தண்ணியில் அலசி எடுத்துருவோம். இங்க பாருங்க, கருவாடை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. கருவாட்டு குழம்புக்கு புளியை நம்ம ஊற வச்சு எடுத்துருவோம். புளியை நல்லா கரைச்சி வச்சுருவோம். வெங்காயத்தை நல்லா உரிச்சு எடுத்துருவோம். கருவாட்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போடாதீங்க, சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, அதான் சூப்பராக இருக்கும். தக்காளியை சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துருவோம். பூண்டை உரிச்சு எடுத்துருவோம். பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி எடுத்துக்கிடுவோம். எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. கருவாட்டு குழம்ப செஞ்சு எடுத்துருவோம். சட்டி சூடாயிட்டு எண்ணெயை ஊற்றிடுவோம். கருவாட்டு குழம்புக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் கருவாட்டு குழம்பு செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு நல்லா வெடிச்சிட்டு வெந்தயம் போட்டுக்கிடுவோம். கடுகு வெந்தயமும் நல்லா பொரியட்டும். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிட்டு பூண்டு சேர்த்துருவோம். பாருங்க, பூண்டு சேர்ந்துருவோம்.
அப்படியே நம்ம உரிச்சு வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துருவோம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுங்க பாருங்க. பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். அப்படியே தக்காளி சேர்த்துருவோம். நல்லா வதங்கட்டும். நல்லா மை மாதிரி தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு போகணும். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம கருவாட்டு குழம்பு கொஞ்சம் கட்டியே கிடைக்கும். தக்காளிலாம் நல்லா மை மாதிரி மசிஞ்சு போகும். நல்லா வேகட்டும் தக்காளி. தக்காளி நல்லா மசிஞ்சிட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா எண்ணெயில் நல்லா வெந்து வந்துட்டு மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். அடுத்து அப்படியே வத்தப்பொடி சேர்த்துருவோம். நல்லா எண்ணெயில் வத்தப்பொடி போடச்சுல நல்ல கலர் கிடைக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கா கலரு. அது நல்லெண்ணெயில் சேர்த்து அந்த வாசம் சூப்பராக இருக்குது. அப்படியே மல்லிப்பொடி சேர்த்துருவோம். நல்லா மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு அப்படியே நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளியை சேர்த்துருவோம். இங்க பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நம்ம வந்து கருவாடை சேர்த்துற வேண்டியதான். பாருங்க குழம்பு எப்படி இருக்கு பாருங்க. கருவாடை பார்த்தீங்களா நம்ம சுத்தமாக கழுவி வச்சுருக்கோம். மண்டையெல்லாம் வச்சுட்டு அப்படி செதில்லாம் எடுத்துட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கருவாடை அப்படியே இதில் சேர்த்துற வேண்டியதான். எப்படி இருக்கு பாருங்க கருவாடு, ஃப்ரெஷ்ஷான கருவாடு. நல்லா மூடி வச்சு வேக வச்சிருவோம். அப்போ தான் கருவாடு நல்லா வெந்து வரும்.
நல்லா கொதிச்சுட்டு திறந்து பார்த்துருவோம். வாசம் அப்படியே கம கமன்னு இருக்கு. ஆஹா ஆஹா, சரியான வாசம். இங்கே பாருங்க கருவாடு குழம்பு பாருங்க, கருவாடை பாருங்க, அப்படி முழுசா அடி ஜம்முன்னு கிடக்கு பாருங்க. இங்கே பாருங்க, நல்ல கருவாட்டு குழம்பு வாசம் சூப்பராக அடிக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த கருவாட்டிலேயே வந்து உப்பு வச்சு தான் வந்து காய போடுவாங்க. உப்பு வச்சு காய போடுறதுனால நம்ம உப்பு வந்து கடைசியாக கருவாடு போட்ட பிறகு உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். முதையே சேர்த்திங்கன்னா உப்பு அதிகமாயிரும், கச்சிரும், சாப்பிட முடியாது. உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துரும். நான் உப்பே போடலை இந்த குழம்புல, ஆனால் உப்பு நல்லா வந்துட்டு. ஏன்னா கருவாட்டிலே உப்பு இருக்கும். கடைசியாக நம்ம கருவேப்பிலையை போட்டு இறக்கிற வேண்டியதான். சரியான டேஸ்ட்டாக இருக்க போகுது இன்னைக்கு. இங்க பாருங்க குழம்பு பாருங்க, கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான் சாப்பாடு. இங்க பாருங்க கருவாட்டு குழம்பு அப்படி கம கமன்னு சுடுச்சோத்துல ஊற்றி சாப்பிடச்சுல வேற லெவலாக இருக்க போகுது. ஆஹா, இங்க பாருங்க கருவாட்டு குழம்பு ஊற்றி சோறு சுடுச்சோறு இன்னைக்கு ஒரு புட்டி தான் கடைக்காரில் வச்சு. இங்க பாருங்க கடைக்காரில் வச்சு நல்லா கம கமன்னு கருவாடு காரல் கருவாடு குழம்பு வச்சு இன்னைக்கு ஒரு புட்டி பிடிச்சிட்டு இருக்கோம். இங்க பாருங்க சரியான டேஸ்ட்டு, கம கம கமன்னு இருக்கு வாசம். நல்லா புளிப்பு இறங்கி வேற லெவல் டேஸ்டாக இருக்கு. கருவாடை பார்த்தீங்களா எப்படி இருக்கும், காரல் கருவாடு. ஆஹா ஆ, சரியான டேஸ்ட்டு. இந்த கருவாட்டில் உள்ள உப்பு எல்லாமே அப்படி குழம்புல இறங்கிட்டு, நான் உப்பே போடலை, போடாமல் உப்பு கரெக்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.